தமிழ் இலக்கியத்தில் சங்க இலக்கியங்கள் பதினெண் மேல் கணக்கு பதினெண் கீழ்கணக்கு பதினெட்டு நூல் காலத்தால் முற்பட்டது கணக்குன்னா நூல்ன்னு அர்த்தம் நாட்டி வர மேத்தமேட்டிக்ஸ் பதினெண் கீழ்கணக்கு நாலடியார் நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் நம்ம திருக்குறள் பழமொழி இதெல்லாம் பதினெண் கீழ்கணக்கு காலத்தால் பிற்பட்டது காலத்தால் முற்பட்டது மேல் மேல்கணக்கு பத்து பாட்டு எட்டு தொகை பதினெட்டு முதலில் வைக்கப்பட்டது பத்து பாட்டு பத்து பாட்டில் முதலில் வைக்கப்பட்டது திருமுருகாற்று படை சங்க இலக்கியத்திலே முதல் இடம் முருகப்பெருமானுக்கு தமிழ் வாழ்கன்னு சொல்றீங்களே தமிழ் வாழ்கன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் முதல் நூல் திருமுருகாற்று படைய படிச்சு தீரணம் சும்மா தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு போகக்கூடாது நம்ம தமிழ் படித்தா தானையா தமிழ் வாழ படிக்கணும் திருமுருகாற்று படை சங்க இலக்கியம் மறக்காதீங்க முதலில் வைக்கப்பட்டது முருகன் பெருமை திருமுருகாற்று படை